இருக்கிறேன், நான் போயிட்டு நான் போய் ஞானஸ்நானம் எடுத்துக்குவேன். எதுக்கு இடத்த விட்டு என்னால் நகர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற ஏசப்பா. நீங்க எனக்கு யாராவது அனுப்பிச்சு எனக்கு நீங்க அந்த ஞானஸ்நானம் கொடுங்க. நான் வந்து உங்களுடைய ரத்தத்திலும் அப்பத்திலும் நான் வந்து சுவைக்கணும். அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க ஏசப்பா அப்படின்னு ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சேன். ஆனா வந்துட்டு நாம ஒரு கடவுள் ஒரு சித்தம் வழி காட்டினாரு. ஆனா கடைசியில கடவுளோட அவரோட சித்தம் என்னவோ அது வழியா சிஸ்டர் ஜெனிஃபர் சிஸ்டர் கொண்டு வந்து அவங்க மூலமா இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அதை விட நீங்க எல்லாரும் எனக்கு உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. உங்களோட ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் வந்து கேட்டாரு. நான் இப்போ கர்த்தரோட பிள்ளையா இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. நான் அவ்வளோ எந்த அளவுக்கு நேசிக்கிறார் ஏசப்பான்ட்டு இந்த நாள் நான் ரொம்ப ரொம்ப உணர்றேன். இப்படி ஒரு கடவுள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா எங்கோ ஒரு இடத்துல ஒரு மூலையில இருக்கிற நானு எதுக்குமே யாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இல்லாத ஒரு ஒரு லைஃப்ல தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் நான். ஆனால் வந்து கர்த்தர் என்னை வந்து தேடி என்னை வந்து அன்பு காட்டி அரவணைத்து என்னை ஆறுதல் படுத்தி தேற்றி அவங்க கூட இருக்கிற ஒவ்வொரு நாளும் வசனத்துக்குறாரு, எல்லாரும் பேசினாரு. அதுக்காக ஒரு ஆணுக்கு ஒரு நன்றி. இந்த நேரத்தை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துறேன். அதே போல பிரதர், நான் விசுவாசத்துக்குள்ள ரொம்ப விசுவாசமா இருந்தேன். கர்த்தரோட அவரு சத்தத்தெல்லாம் நான் கேட்டேன் பிரதர். ஆனா வந்து நிறைய தடைகள் நிறைய வந்தது. நான் அப்பப்போல சோர்ந்து போது அழுவும் போதெல்லாம் கர்த்தர் என்னை தேற்றினாரு. ஆனா அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஏற்ற நேரம் வரும்போது அதுக்கான எல்லா தடைகளும் எல்லா வழிகளும் திறக்கப்படும் அப்படின்ட்டு. ஆனா பிரதர் வந்து ஒரே ஒரு 5 நாள்ல எல்லா தடைகளும் நீக்கி போட்டு எல்லாமே மனுஷனால் முடியாத தேவனால் கூடும் இந்த வசன பிரகாரம் நீங்க அது உண்மையாவே என் வாழ்க்கையில நடந்திருக்கு பிரதர். உண்மையா வந்துட்டு யாரும் சொன்னாக்கும் நம்பவே மாட்டாங்க. அவங்க வந்துட்டு சொல்றது வந்து அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியல பிரதர். ஆனா உண்மையாவே கடவுள் வந்துட்டு என் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துருக்காரு. உங்களை பெரிய சாட்சியை வச்சிருக்காரு. கர்த்தருக்கு கொடான கோடி நன்றி.
ஆமென்.
நான் விசுவாசித்தேன். அவ நான் உறுதியா பற்றி கொண்டேன். என்ன சூழ்நிலை வந்தாலும் ஏசப்பா நான் உன்னை விட்டு நான் விலகி போக மாட்டேன். எனக்கு யாரும் வேணாம், எல்லாரையும் நான் விட்டுட்டேன். உங்களை நம்பி வந்துட்டு ஏசப்பா அப்படின்னு முழுசா ஒத்து கொடுத்தேன். இருந்தாலும் ஒப்பு கொடுத்தாலும் கர்த்தர் வந்து என்னை நேசிக்கிறோமே அப்படின்னு சில பயங்கள் எல்லாம் இருந்தது. இருந்தாலும் அது மத்தியில வந்துட்டு நான் இப்போ உணர்றேன், ஏசப்பா வந்து இன்னும் எவ்வளவு அதிகமா என்னை நேசிக்கிறாரு அப்படின்ட்டு.
ஆமென்.
அதே போல சார், நம்ம விசுவாசத்துல இருந்து நம்ம ஜெபம் பண்றது கர்த்தர் நிச்சயமா கேட்கிறாரு அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியா என்னை உதாரணமா நிறுத்திருக்காரு. கண்டிப்பா ஒருபோதும் நீங்கமான இருக்கும்போது ஒருபோதும் கைவிட மாட்டாரு.
ஆமென்.
கண்டிப்பா அவர் நிச்சயமா அவர் செய்வார் பிரதர்.
ஆமென், ஆமென்.
கடவுளுக்கு எனக்கு டெஸ்டிமோனியா வந்து எனக்கு சொல்லியிருக்கேன். சொல்ல வைக்கிறதுக்கு நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
கடவுள் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ட்டு. இன்னும் அநேக அற்புதங்கள் பெற்றுக்கொண்டு அவருக்கு சுவிசேஷம் அறிவிச்சு அவரு விருப்பத்துப்படி நடந்து அவரோட சிஷ்யரா இருக்கணும்ட்டு விருப்பப்படுறேன்.
ஆமென்.
எல்லா இந்த கதவு திறந்து விட்ட மாதிரி மற்ற இதுலயும் கண்டிப்பா துணையா இருப்பாரு. நான் விசுவாசிக்கிறேன். அதுக்கு மூல காரணமே பிரதர் இந்த பைபிள் ஸ்டடி தான் பிரதர். நீங்க கொடுத்த அந்த ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு ரொம்ப ஆறுதலாகவும் தைரியமா இருந்தது. கூட வந்துட்டு உங்க மூலியமா வந்துட்டு கடவுள் வந்துட்டு உறுதியா பற்றி கொள்ள வசனத்தை தியானத்தை நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். இப்போ முக்கியமா வந்துட்டு ஏசப்பாக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது, அதை மூலம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் அந்த பாதையில நடந்தேன். நான் ஒப்பு கொடுத்தேன். அந்த கடினமான பாதையா இருந்தா கூட எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்தேன் அவருக்காக. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கடவுள் எனக்கு ஜீவனை கொடுக்குறாரு. அதுக்கு நான் அது பரிகாரமா என்ன செய்து எனக்கு தெரியல. இருந்தாலும் கர்த்தர் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு அவர் வச்சுக்கிற உண்மையான அந்த அன்பு தான் பிரதர் எனக்கு. அது கடைசி வரைக்கும் கடவுளுக்கு நன்றி உள்ளவராக இருப்பேன் நாங்க.
Praise God, praise God. கோடான கோடி நன்றி இயேசுவே. உண்மை சிஸ்டர், விசுவாசம் கேள்வியினாலே வரும் என்கிற வார்த்தைக்கு நீங்கள் ஒரு சாட்சி. ஏன்னா வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து கேட்டீங்க, உங்களை ஞானஸ்தானத்தில் நடத்தி இருக்கிறாரு. அது பாருங்களேன், அப்போ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் இதுதான், அதாவது ஏதாவது ஒரு பாரம்பரியமான மத இதில் வர்றவங்க ஒவ்வொருத்தருக்குமே வர முடியாதபடி பல தடைகளை சத்துரு உண்டு பண்ணுறான். இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து தண்ணியில் இறங்க முடியாத அளவுக்கு கூட இப்படியெல்லாம் வழியில் அவன் பண்ணால் கூட கர்த்தர் நியமித்து வச்சிருக்கிற அந்த ஞானஸ்தானத்தை நிச்சயமாக கொடுத்து அதுலேருந்து கொண்டு வந்துடுறாரு. இப்போ எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த ஞானஸ்தானம் கொடுத்தீங்க கூட பார்த்தீங்கன்னா இப்படித்தான். எங்கள் அப்பாவுக்கு நான் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்துருந்தேன். அவங்களுக்காக ஜெபித்து கொண்டிருந்த நாட்களில் அவர் வந்து முதல்ல சரி நான் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்னார். ஆனால் அவருடைய உடம்புல ஒரு ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால கொஞ்சம் நான் சரியாயிக்கிறேன், சரியானதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் தள்ளி போடும்போது நான் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே அப்படி ஆகக்கூடாது, நீங்கள் எப்படியாவது கொடுங்கன்னு சொல்லும்போது தடைகளெல்லாம் உடைச்சி அதை கொடுத்தாரு. அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த ஞானஸ்தானமும் கூட அப்படித்தான். அது கடைசி நேரம் கூட தடை வந்தது. சென்னையில் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு போயிருந்தோம், அங்கே கூட தடை வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் செய்து முடித்தார். இப்படித்தான் பாருங்கள், அவரை விசுவசிக்கிற பிள்ளைகளை வந்து அவர் ஒரு காலம் கைவிடுவதில்லை. அல்லேலூயா. ஓகே, வேறு யாராவது ஏதாவது ஷேர் பண்ண விரும்புகிறீங்களா பிஃபோர் we pray?
நான் ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறேன் பிரதர். நான் இதை ஃபர்ஸ்ட்ல கேட்கல அவங்க டெஸ்டிமோனி, ஆனா ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க. ஆ.
ஏன்னா ஞானஸ்தானம் நம்ம ரொம்ப நாள் ப்ரேயர் பண்ணோம். அதான் கடவுள்கிட்ட நம்ம விரும்புறோம்னு சொல்லிட்டோம்னா ஆண்டவர் வந்து அதை செய்யறதுக்குள்ள காரியங்களுக்கு நம்மளை அழைத்து செல்றாரு. ஆனா நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்மளே ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் சொல்லிடுவோம்ல. நான் அப்படிதான் பண்ணேன். எங்க அப்பாவுக்கு பிடிக்காத என்ன செஞ்சா ஏற்கனவே எடுத்துட்டேனே அது குழந்தையில.
ம்.
சோ இதெல்லாம் நான் ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன யோசிச்சேன்னா, ஆண்டவரே உங்களோட சித்தமா இருந்தா இதை எடுக்கிறது கரெக்டுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல, பட் நான் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் எனக்கு என் ஹஸ்பண்டே சொன்னாங்க, இதெல்லாம் நீ யார்ட்டையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி நடந்தது.
ம்.
அதுக்கப்புறமும் எனக்கு கேள்வி இருந்துட்டே இருந்தது, இந்த ஞானஸ்தானத்துல என்ன ஸ்பெஷல் இருக்கு ஆண்டவரே அப்படின்ட்டு. அப்பதான் நீங்க வந்து அந்த டாபிக் நான் உங்கள்கிட்ட சொல்லல, பட் நீங்களே அதை ஒரு டாபிக்கா எடுத்தீங்க ஒரு நாள். அதை எடுத்ததுக்கு அப்புறம் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்ததுன்ட்டு அப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணேன், ஆமா அந்த சேஞ்சஸ் நடக்குது நம்மள்ட்ட. ஆண்டவர் இன்னும் ஜாஸ்தியா சில விஷயங்களை உணர்த்துறது நம்ம புரியுது. ஏன்னா நம்ம வந்து ஆண்டவரை கேட்க ஆரம்பிச்சிடுறோம்ல, அந்த உரிமையோட கேட்கிறோமா என்னன்னு தெரியல.
ம்.
நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லுவோம், ஆண்டவரே இது இப்படி இருக்கே, தடையா இருக்கே, எப்படி பண்றது அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் வழி காட்டுறாரு.
ம்.
ஆண்டவர் எல்லா இடத்துலயும். ஏன்னா நானா போய் இதை செய்யணும்னு நினைக்கும் போது எங்க அப்பாட்ட பேசும்போதே அவங்க கோவப்பட்டாங்க. ஆனா கோவப்படும் போது அவங்களே அதுக்கு வழி கொடுத்துட்டாங்க, நீ என்னவோ பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க ஒரு வார்த்தை. சோ அந்த மாதிரி அப்படிதான் நான் பார்த்தேன். அதனால நான் எனக்கு இந்த ஆண்டிட்டு கூட சொன்னேன்ல, ராணி ஆண்டி, நான் உங்களுக்கு ஆக்சுவலா நம்ம பேசுற சில வார்த்தைகள் கூட புரியல, இன்னைக்கு கூட உட்கார்ந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா நான் அவங்ககிட்ட சொன்னேன், நீங்க விரும்புங்க, ஆண்டவர் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ புரிய வைப்பாரு, ஆனா கேளுங்க.
ம்.
ஏன்னா நம்ம அந்த விருப்பத்தை காமிக்கிறதுக்கு உட்காரணும்ல.
ம்.
சோ நம்ம ஆண்டவரை நீங்க எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே நான் கேட்க ரெடின்னு சொல்லிட்டாலே போதும், ஆண்டவர் செய்வார். அதே தான் ஞானஸ்தானமும் எனக்கு அப்படிதான் நடந்தது. ஆண்டவரே நீங்க விரும்புனீங்கன்னா நான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாமே மாத்தினாங்க.
Praise God. Thank you, sister, for the wonderful sharing. So glad. I have a small request. Some of your testimonies, if I know if you don't have any objection, I will share it in the YouTube. Based on your discretion only. நீங்க okay, thank you. Sister Merila, நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணி முடிக்கிறீங்களா?
அன்பின் பரலோக பிதாவே, நீங்க அதிகமாக நேசிக்கிறீங்க ஏசப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு வேளையில எங்களோட பேசுறீங்க ஏசப்பா, அதை எங்களால கேட்க முடியுது ஆண்டவரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. சுமதி சிஸ்டரை நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்கன்னு நாங்க ஒவ்வொரு ப்ரேயர்ல ஜாயின் பண்ணும்போதும் புரிஞ்சுக்கிட்டோம் ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தையை கஷ்டத்துல கேட்கறது அவ்வளவு ஈஸி இல்லை ஏசப்பா, நான் பார்த்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆனா அவங்க எவ்வளவு வாஞ்சையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஞானஸ்தானம் பெறறதுக்குள்ள வழிகளை நீங்க திறந்து கொடுத்தீங்க ஆண்டவரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க உடல்ல இருக்க எல்லா பலவீனமும் மாறி அவங்க பலப்பட போகிறத நாங்க நிறைய பேருக்கு சாட்சியா சொல்லணும் ஏசப்பா. அவங்க ஆண்டவருடைய நற்செய்தியை பிறருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக காட்டணும் ஆண்டவரே. அதுக்காக நீங்க கொடுத்த இந்த பெரிய பிளெஸிங்ஸ்க்காக நன்றி ஆண்டவரே. இது பெரிய ஆசீர்வாதமான ஒரு விஷயம்ன்றத ஒவ்வொரு டைமும் உங்களுடைய வேதத்தை தெரிஞ்சுக்கும் போது எங்களுக்கு புரியுது ஆண்டவரே. இதே போல எத்தனையோ பேர் ஆண்டவருடைய ஏத்துக்கிட்டாலும் அது என்னன்னு புரியாம நானும் அப்படித்தான் இருந்தேன் ஆண்டவரே. ஆனா அதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து இப்பதான் புரியுது ஏசப்பா. அது போல எங்க குடும்பங்களையும் அது நடக்கணும் ஆண்டவரே. எங்க அப்பாவும் மனம் மாறி அவங்களும் ஏத்துக்கணும் ஏசப்பா. அதுக்கும் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்க இந்த வேத வசனங்கள் ராணி ஆண்டிக்கும் நிறைய விஷயம் வார்த்தைகள் புரியல, ஆனா நீங்க அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறீங்கன்றது தெரியுது ஏசப்பா. அதனால இந்த ப்ரேயர்ல அவங்க ஒவ்வொரு நேரமும் ஜாயின் பண்றாங்க, அது இல்லைனாலும் யூடியூப்ல கவனிக்கிறாங்க ஆண்டவரே. அவங்களுக்கு அந்த வார்த்தைகளை நீங்க கத்துக் கொடுங்க ஏசப்பா. இது போல அதே ஆண்டவருடைய வார்த்தையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த யூடியூப் சேனலை நீங்க உதவி செஞ்சதுனால நாங்க இது பண்ண முடிஞ்சது ஆண்டவரே. அந்த சேனல் மூலமா பலரும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்து, ஏன்னா ஆண்டவரை அறிந்து செய்யும் போது ஒவ்வொரு காரியமும் வித்தியாசப்படுது. நம்ம ஆண்டவரை தெரியாமையே நிறைய நேரம் ஆண்டவர் என்ன செய்ய பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு கனம் இருக்கு. ஆனா ஆண்டவரை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பலன் இருக்கு ஆண்டவரே. அந்த பலத்தினால எங்களால எந்த கஷ்டத்துலயும் தேவனை ஆராதிக்க முடியுது. தேவன் செய்வது கரெக்டுன்றது புரியுது. ஆண்டவர் எங்களை விட்டுட மாட்டாருன்றது புரியுது ஏசப்பா. அதனால எங்களுடைய துன்பங்களோ எங்க உடல் சோர்வோ எதுவா இருந்தாலும் தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நீதிமானாக மாத்துறதுக்கு தேவனை எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நாங்க நீதியின் பாதையில நடக்கணும் ஏசப்பா. உங்களுடைய வார்த்தையை அசட்டை பண்ணாம தேவன் கொடுக்கிற குரலுக்கு நாங்க உடனே செவி கொடுக்கணும் ஆண்டவரே. எப்பொழுதுமே நன்றியோடு துதிக்கணும் ஆண்டவரே. இந்த ஒவ்வொரு வார்த்தையும் தேவனே எங்க இருதயங்களை எழுதப்படணும் ஏசப்பா. அதன்படி நாங்க நடக்கிறதுக்கு தேவனே உங்களுடைய இரக்கத்தையும் பரிசுத்த ஆவியானவரின் உதவியும் நாடுறோம் ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.